எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி நண்டு மீனெல்லாம் வாங்கியிருக்கேன். பாருங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கலான்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நண்டு, ரொம்ப குட்டி நண்டு இரநூறுபான்னு சொன்னாங்க. இப்போ வந்து மீனெல்லாம் பிடிக்கிற தடை காலங்கிறனால சரி பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ரொம்ப நாள் ஆகுது, சரி அப்படின்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ரொ மீன் ரொம்ப பிடிக்கும். குழம்பு வச்சா காரப்பொடி போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ நல்லது, ப்ளஸ் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா குழம்பு கொதித்த பிறகு மீனை சேர்க்கணும், அப்போ தான் உடஞ்சி போகாமல் இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதுவுமே நூறுரூபா. இது பார்த்திங்கன்னா பரவாயில்ல, எப்பொழுதும் உள்ள மாதிரி தான் கொடுத்தாங்க. ஆனால் வறுக்கிற மாரி மீன் வேணும்னு பார்த்தா பெரிய மீன்லாம் இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸு. அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. எனக்கு மனசு சரியில்லை, இவ்வளோ காசு ஆயிடுச்சு. இது இரநூறுபாங்க இந்த மீன். எப்பொழுதும் பார்த்திங்கன்னா இது நூறுரூபா ஓகேன்னு சொல்லலாம், இரநூறுவா டபுள் ஆகிடுச்சு. இந்த பண்ணாலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் டேஸ்ட் இருக்காது, எனக்கு பிடிக்காது. ஆனால் அந்த வரி போட்டிருக்குல்ல, இந்த நாங்கள் வந்து கடிசன்னு சொல்லுவோம், நல்லா அழுத்தமாக இருக்கும். அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கவும் நல்லாயிருக்கும். அது இதுதான், இது நல்லாயிருக்கும், வறுக்கவும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப குட்டி, இதில் ஒன்றுமே இருக்காது, அந்த மாரி இருக்குது. இது இரநூறுபான்னாங்க. சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மீன் வாங்கின்ட்டு வாங்கியாச்சு. இரநூறு நூறு, இது ஒரு இரநூறு, ஐநூறுரூவா ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எத் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறப்ப எத்தனை இவ்வளோ மீன் சாப்பிடுவீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. இது எப்படியும் மூணு நாலு நாளைக்கு வரும். இந்த சண்டே வரைக்குமே இதை தான் சாப்பிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து க்ளீன் பண்ணி வச்சு செய்வோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.